கரூரில் பருவமழை காலங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டால் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி மாவட்டத்தில் இன்று அமராவதி மற்றும் காவிரி ஆற்று பகுதிகளான ஐந்து இடங்களில் நடைபெற்றது. கரூரில் பருவமழை காலங்களில் பலத்த மழை காரணமாக ஆற்றில் அதிக நீர்வரத்து இருக்கும்போது பொதுமக்களின் உயிர் உடைமைகளுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மீட்பு நடவடிக்கை போன்றவை மேற்கொள்ளப்படுகிறது. இது தொடர்பாக கரூர் மாவட்டத்தில் இன்று மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை ஐந்து இடங்களில் நடை பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மாவட்ட வட்டாட்சியர் குமரேசன் ஆகியோர் தலைமையில் அமராவதி ஆற்றில் தீயணைப்பு துறையினர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காவிரி ஆற்றுப்படுகையான தவுட்டுப்பாளையம், மாயனூர், வாங்கல் மற்றும் குளித்தலை கடம்பன் கோவில் பகுதிகளில் குளித்தலை சார் ஆட்சியர் சுவாதி ஸ்ரீ மற்றும் மாவட்ட நிர்வாகம் மூலம் அனைத்து அரசு துறை ஒருங்கிணைந்து பேரிடர் மேலாண்மை ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.
கரெக்டாக போய் சேரணும்.
யாரு இளவரசன்?
அதிகப்படியான தண்ணி வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, அதிகப்படியான இது மாதிரி ரொம்ப பதற்றம் இல்லாமல் என்ன உண்மையான தகவலோ அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும்.
பரமேஸ்வரன். பரமேஸ்வரன்.
அதே மாதிரி இப்போ காவல்துறையாக இருக்கட்டும், தீயணைப்பு மீட்புத்துறையாக இருக்கட்டும், அப்புறமேட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.